நம்முடைய கழகத்தினுடைய செய்தி தொடர்பு தலைவர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. நூலாசிரியர் ஐயா அர திருவிடம் அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. நூலினை ஆய்வு செய்ய இருக்கின்ற அன்பு தம்பி இந்திரகுமார் தேரடி அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. ஒரு வரலாற்று ஆவணமாக ஐயா அவர்கள் எழுதியிருக்கின்ற இறுதிச் சொட்டு ரத்தமும் இந்திய அரசியலும் என்கின்ற இந்த நூலை இப்பொழுது.
இது எப்படி ஒரு நாடு ஆச்சு? கொள்கை அடிப்படையிலையா? இல்லை. வெள்ளைக்காரர்கள் இந்த நான்கு பகுதிகளிலும் வெளியேறினதுக்கு அப்புறம் இந்த இங்க இருந்த தலைவர்கள், காங்கிரஸ் தலைவர்கள் போய் ஒவ்வொரு ராஜாவா.
கடைசியில் பார்த்தா அலகாபாத்தில் நம்மளுடைய மோதிலால் நேருவோட வாழ்ந்த இடம் வந்து ஆனந்தபவன். இப்போ இங்கிருந்தா இந்த ஆனந்தபவன் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்திருக்காங்களா அப்படிங்கிறது. அங்கே இருக்கிற ஒவ்வொரு வீட்டில் நடக்கிற தருணங்கள்லாம் அழகாக சொல்லியிருப்பார். சின்ன சின்னதாக அப்படியே நம்ம என்னமோ நம்மளுடைய பக்கத்து.